வணக்கம். துணை செல்வராஜா, குருக்கள், புரோகிதர், ஜோதிடர். இன்றைய பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அகோரிகள் பற்றிய இன்னைக்கு கேள்வி பதில்கள் இருக்கும். அகோரிகள் என்றால் யார், எப்படி இருக்க வேண்டும் என்றதுக்காக இந்த பதிவு. ஓகேங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா, அகோரிகள் என்பது மொத்தமா தன்னையே சரணடைய சிவனுடைய தன்னையே அர்ப்பணம் பண்ணதா அகோரிகள் என்று சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட வாழ்க்கை முறை சின்ன வயசுல இருந்தே சில பேர் வாழ்க்கையை திறந்துட்டு சிவனை நாட்டம் பண்ணி அவர்கிட்ட போயிடுவாங்க. இதுல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு உள்ளவங்க, அதே மாதிரி காளி வழிபாடு செய்கிறவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திரகாளி வழிபாடு செய்கிறவங்க, இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிவனும் அம்பாலும் நிறைய வழிபாடு செய்கிறவங்க தான் இந்த அகோரிகள் மூர்த்திகள். சரிங்களா? அகோரிகள் சொல்லுவாங்க அவங்கள. அவங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாம் பெரும்பாலும் நாட்டம் இருக்காது. வீட்டை விட்டு சென்று விடுவாங்க. சிறு வயதுல இருந்தே சென்று விடுவாங்க. சில பேர் நடு வயதுல வீட்டை விட்டு போயிடுவாங்க. இதுல வந்து ஒரு 3 விதமான அகோரிகள் இருக்கிறாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நிர்வாணமாக இருப்பாங்க. அகோரிகள் மூலமா நிர்வாணமாக இருப்பாங்க. உடம்பு முழுதா விபூதிகள் பூசிக்கொண்டு இருப்பார்கள். பார்க்கறது கொஞ்சம் கோரமாக காட்சிகள் இருக்கும். இது வந்து அதே மாதிரி ஆதிசங்கரர் பாத்தீங்கன்னா காபாலிகர், தமிழ்ல அது அகோரி என்ற பேருக்கு வந்து காபாலிகர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆதிசங்கர் தண்ணியை பலி கொடுக்க வேணாம் சொல்ல, தண்ணியை அர்ப்பணம் பண்ண சொல்ல நரசிம்மமூர்த்தியாக அவருடைய சிஷ்ய பாத கமல சொல்லிட்டு அவரை வந்து பத்மபாத சொல்லுவாங்க அவருடைய பேர். அவர் வந்து நரசிம்ம அவதாரம் பண்ணி ஆதிசங்கரை காப்பாற்றுவார். நரசிம்ம மூர்த்தியாக வந்து இந்த ஆதிசங்கரை காப்பாத்துனால அவர் வந்து இந்த அகோரிகளுக்கு ரொம்ப கொஞ்சம் வித்தியாசப்படுவார். சரிங்களா? இந்த அகோரிகள்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தை விட்டு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சிவ வழிபாடு பண்றவங்க நிறைய இருப்பாங்க. காளி வழிபாடு பண்றவங்க நிறைய இருப்பாங்க. அதே மாதிரி இவரோட செயல்கள் எல்லாமே வித்தியாசப்படும். இந்த மந்திர ஜபம் எல்லாம் எதுவுமே கிடையாது. குடி போதையில இருக்கிறது, அதே மாதிரி கஞ்சா அது மாதிரி சம்பந்த போதைப் பொருட்கள் இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிணத்தை சாப்பிடுறது, அதே மாதிரி குளிக்க மாட்டாங்க. எந்த நேரத்தை வேணாலும் என்ன வேணாலும் செய்யக்கூடிய அவங்க வந்து ஒரு முரண்பாடான செயல்கள் கொண்டவங்க தான் இந்த அகோர மூர்த்திக்கு அகோரி சொல்லுவாங்க அவங்கள. அதே மாதிரி சிவனுடைய பேர் பார்த்தீங்கன்னா அகோர்நாத் சொல்லிட்டு கூட அவருடைய பேர் ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இந்த நேபாளத்துல உள்ள அகோரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் இதுல இருக்கிறாங்க. நிறைய பேர் பெண்கள் வகைகளை சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஆண் வகையில இந்த அகோரிகள் என்று சொல்றவங்க நிறைய, இரண்டு ஆண் பெண் இரு பாலகரும் இந்த இதுல இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவரோட வாழ்க்கையை வந்து பார்க்கணும்னா, அதாவது கணவன் மனைவி குழந்தை குட்டி பந்த பாசங்களை அறுத்தவங்க, ஆசைகளை அறுத்தவங்க, மந்திர ஜபம் அப்படின்னா பெரும்பளவுல மந்திரங்கள்லாம் பெருசா வந்து அவங்க படிச்சிருக்க வாய்ப்புகள் கிடையாது. எந்நேரமும் ஜபங்கள் சிவநாமத்தையும் இல்ல காளியுடைய நாமத்தையும் மந்திர ஜபங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எந்நேரமும் அந்த அக்னி ஹோமம் எரியிற மாதிரி அவங்க வந்து ஒரு ஜுவாலையை உண்டு பண்ணி அது இருக்க அந்த போதை வஸ்துக்களான அந்த கெஞ்சாவோ அல்லது வந்து குடி போதையிலையோ வந்து உட்காந்து அந்த மந்திர ஜபம் தன்னையே முரண்பட அவங்க வந்து ஜபிச்சுக்கிட்டே இருப்பாங்க சிவனோட இதுவை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பழக்க வழக்கம்னு பார்த்தீங்கன்னா என்ன நேரம் வேணாலும் அவங்க வந்து இந்து சம்பிரதாயத்துல பகல் பொழுதுல உடல் உறவு கூடாதே சொல்லுவாங்க, சரிங்களா? இந்து தர்ம சனாதன தர்மத்துல இந்துவோட தர்மத்துல ஆண் பெண் கணவன் மனைவி வந்து பகல் பொழுதுல உடல் உறவு கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அது எதுவுமே கிடையாது, எல்லாமே முரண்பாடான ஒரு வகையை சார்ந்தவங்க தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விபூதி உடம்பு ஃபுல்லா இருக்கும், நிர்வாணமான கோலம், பைரவ கோலம் சொல்லுவாங்க. இது பைரவர் தான். இவங்களோட கோலம் பார்த்தீங்கன்னா பைரவரை பெரும்பாலும் குறிக்கும். அதனால வந்து இந்த அகோரிகள்னா இந்த மூணு வகையா இருப்பாங்க. ஒண்ணு வந்து ஆண் பெண் இருபாலகர நேபாள வகையில ஒருத்தங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா பந்த பாசகத்துக்கு சில மாதங்கள் வருவாங்க, திருப்பி அப்படியே போயிடுவாங்க. அது மாதிரி ஒருத்தங்க இருக்கிறாங்க. தன்னையே அர்ப்பணம் பண்ணி சிவனோட பைரவரோட ஐக்கியமாகி இருக்கிறவங்களும் சில அகோர மூர்த்திகள் இருக்கிறாங்க, அகோரிகள் இருக்கிறாங்க. அகோரிகள்னா இதுதான் அகோரிகள். உருத்ராட்ச மாலையும் ஜடா முடியும் நிர்வாண கோலமும் விபூதியால் உடம்பு ஃபுல்லா விபூதி பூசிக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு பந்த பாசம் நேசம் எதுவுமே அவங்க வந்து காசோ பணமோ எல்லாத்தையும் துறந்து முரண்பட்டவர்கள், எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. ஒன்று மட்டும்தான் அவங்களுக்கு வந்து என்ன ஒரு வந்து சிவன் வழிபாடு மட்டுமே, எனவே சக்தி வழிபாடு மட்டுமே. அவங்களோட வகையில சிவனும் அம்பாளோட வழிபாடு, இந்த இரு பாலக இந்த இரு தேவ தேவி மூர்த்திகளை தான் அவங்க வந்து வழிபாடு பண்ணவங்களா இருப்பாங்க. இதுதான் அகோரி என்ற திருநாமம். அதே மாதிரி தமிழ்ல வந்து காபாலிகர்கள் சொல்லுவாங்க.
சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா சென்னையில புதுசா ஒரு அகோரி kalaiarasan வந்திருக்காரு. அவர் சொன்ன கருத்து ஒரு பாத்தீங்கன்னா காரிய நிர்வாணமா பார்த்தேன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சிறு வயது, அவருக்கு சிறு வயது தான். எல்லாரும் எல்லாமும் இந்த சாமி தரிசனம்ன்றது கூடவே கூடாது. இன்னும் எவ்வளவு பேர் மந்திர வித்தகர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மாந்திரிக வித்தகர் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மந்திர உபாசனை பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா வந்து இப்போ சமீபத்துல சில பேரை பத்தி சொல்றாங்க kalaiarasan சொல்லிட்டு, அவருக்கு வந்து என்ன தெரியும் என்ன தெரியாது இருக்கா நான் சொல்ல வரல. இது வந்து மேக்சிமம் ஒரு 12 வருஷம் வீட்டை விட்டு திறந்து போனாதான் அந்த அகோரி இந்த திருநாமத்தை அவங்க வந்து அடைய முடியும். ஏன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த பூஜை முறை பழக்க வழக்கங்கள், மந்திர ஜப பழக்க வழக்கங்கள், நடைமுறை பழக்க வழக்கங்கள், எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், இதெல்லாம் சில அகோரிகளுக்கும் இல்ல நார்மலான உள்ள ஆன்மீகவாதிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ இவர் வந்து அகோர மூர்த்தி சொல்லிட்டு அகோரி சொல்லிட்டு சொல்றதுலாம் மிகப்பெரிய தப்பு.
இல்ல ஐயா, அவருக்கு நான் அகோரின்றாப்புல அப்படி கேட்டும் போது நம்ம என்ன பதில் கொடுக்கலாம்?
அகம் பிரம்மாஸ்மின்னு எல்லாரும் சொல்லிக்கலாம். நானே கடவுள், நானே கடவுள்னு சொல்ல முடியுமா? தன்னை அறிந்தவனே கடவுள் இல்லையா? அதுதான் அகம் பிரம்மாஸ்மினா நானே கடவுள் சொல்லுவாங்க. ஆனா இவருடைய அந்த பேச்சு வந்து சரி கிடையாது. எதுவுமே மந்திர வித்தகம் எதுவுமே தெரியாது. 12 வருஷம் ஒரு குருகுலத்துல படிக்கணும்னா கூட குறைஞ்சபட்சம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு 5 வருஷமாவது இல்லை 3 வருஷமாவது இல்லை குறைஞ்சது ஒரு 7 வருஷமாவது படிச்சாதான் அது ஃபுல்லா தாத்பரியம், அதோட பரம்பரை வழி வம்சம், என்னென்ன பூஜை, என்னென்ன மந்திரம், எப்படி ஜபிக்கணும், எப்படி பிரகார ப்ரொசீஜர் படி எப்படி செய்ய முடியும்னு தெரியும். இது சொல்றது தப்பான ஒரு வார்த்தை, எதுவுமே தெரியாது.
இல்ல ஐயா, அவரு இங்க சென்னையில வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால நான் அகோரி, நான் என்னால இத பில்லி வைக்க முடியும், சூனியம் வைக்க முடியும்ன்றாங்க. ஒரு அகோரியால அது முடியுமா?
பில்லி வைக்க முடியுமா சூனி வைக்க முடியுமான்றதெல்லாம் வந்து அகோரிகள் செய்யவே மாட்டாங்க. பில்லியோ சூனியமோ மற்றவங்களுக்கு வஞ்சகம் பண்ணவே மாட்டாங்க. அகோரிகள்னா தன்னை முதல்ல அர்ப்பணம் பண்றதுதான் அகோரிகள். அதேமே செயல்பாடுகள் முறைப்பாடுகள் வேறு வேறு இருக்கும். அதாவது வீட்டை விட்டு திறந்து போறது, பந்த பாசங்கள் விட்டு போறது, பணம் காசுக்கு ஆசைப்படாம இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிவனோ சக்தியை வழிபாடு தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ணணும். பில்லி சூனியம் வைத்து அவங்க பங்களா கட்டி என்ன பண்ண போறாங்க? பில்லி சூனியம் வைக்கணும் காசு வாங்காம பண்ண போறாரு. ஏன் அந்த என்ன கெட்ட புத்தி, கெட்ட செயல், கெட்ட நடத்தை, இதெல்லாம் வந்து அகோரிகள் உண்டான வழியே கிடையாது.
இல்ல நீங்க எனக்கு தெரிஞ்ச வரை நீங்க ஒரு 12 வருஷமா காசு போயிருக்கீங்க, 12க்கு மேற்பட்ட வருஷமா தான் இருக்கணும். ஸோ உங்களுக்கு அங்க நடந்த விஷயத்துக்கும் இப்ப அகோரி kalaiarasan சொல்ற விஷயத்துக்கும் உங்களுக்கு நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அவரு டெய்லி கொஞ்சம் எலுமிச்சை மழை தேய்ச்சி இது மண்டையில தேய்ச்சி குளிச்சா அது சரியா போயிடும்னு நினைக்கிறேன். அதாவது காசில நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமா போயிருக்கிறேன். அங்க உள்ள அகோரிகள் பாத்தீங்கன்னா அவங்க வேலைகள் மட்டுமே செய்வாங்க. பூஜை நேரங்கள்ல அவங்க என்ன செய்வாங்க, பெரும்பாலும் நிஷ்டையிலேயே இருப்பாங்க. எந்நேரம் தியானத்திலேயே அவங்களோட நேரத்தை ஒதுக்குவாங்க. அதே மாதிரி சில நேரத்தை கண் திறந்து யாருன்னா ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருந்தா கூட விபூதிகளை என்ன கொடுப்பாங்க, காசு கை நீட்டி கூட வாங்க மாட்டாங்க. காசு கை நீட்டி வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்களை பயமுறுத்துற மாதிரி ஆய் ஊய் ஆய் தஸ்ஸு புஷ்ஷுலாம் பேச மாட்டாங்க. நிதானமாக இருப்பாங்க. தன்னை வாழ்க்கையே சிவசக்திக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அவங்களுடைய அகோரி இந்த சிவ சக்தி ஸ்வரூபமா இருக்கிறதுக்காக அவங்க ட்ரை பண்ண முயல்வார்கள். ஆன்மீகத்துல இதுதான் அகோரி. செயல் முரண்பாடுகள் வேறு இருக்குமே ஒழிய ஆன்மீகன்றது அவங்களுக்கும் ஒத்து போகும். ஆனா பைரவரோட அம்சம் தான் அகோரின்றது. பில்லி சூனியம் வைக்கிறதுல இது அகோரியா? மாந்திரிகவாதிக்கிறதுக்கும் இந்த அகோரின்னு சொல்லி இவங்க kalaiarasan சொல்றதுக்கும் நிறைய ஒன்னாகி போச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரே மான கருத்தாகுது.
இல்லையா, நீங்க சொல்றீங்க இது அகோரியா இருந்தா இப்படிதான் இருக்கணும்ட்டு. ஆனா இப்ப அவர் சொல்றாரு, அகோரி நான் இப்படிதான், நான் 30 நாள் ஃபேமிலியில இருப்பேன், 30 நாள் 48 நாள் ஃபேமிலியில இருப்பேன், 48 நாள்.
அதாவது அகோரிக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஆன்மீகத்துல ஒரு இந்து தர்மத்துல ஒண்ணு இருக்கு. சூரியன் இருக்கிறது ஆண் பெண் உடல் உறவு கிடையாது. ஆனா அகோரிகளுக்கு எப்போ வேணாலும் உடல் உறவு செய்யலாம். அது ஒரு அவங்களுக்கு வந்து அந்த அந்த வாய்ப்புகள் உண்டு, அந்த கருத்தும் உண்டு. சரிங்களா? அகோரிகள் எப்போ எது வேணாலும் செய்யலாம், அது உண்டு. ஆனா 45 நாள் வந்துட்டு போறது என்ன பிக்னிக் ஆகுது? ஒரு மப்பு. ஆண் பெண் உறவு கொள்ளலாம். அகோரிகள் பெண் உறவு கூடாதுன்னு சொல்லலை நான். ஆண் பெண் உறவு கொள்ளலாம். அவர்களுக்கு எதுவுமே நேரம் பொழுது காலம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டனவு தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்படிதான் வாழ்க்கை இருக்கணும். அவங்க எல்லாத்துக்கும் முரண்பட்டவர்கள் தான் அகோரிகள். பில்லி சூனி வைக்கிறது மாந்திரிகவாதியா? அகோரி தானே. தன்னை அர்ப்பணம் பண்றதுக்கு தான் அகோரின்றவங்க. எல்லா வாழ்க்கையை துறந்து சன்னியாசம் எடுக்கிறதுக்கு மறுபெயர் அகோரிகள். எல்லாத்தையும் உத்ராட்ச மாலை போட்டுன்னு காவி வேஷ்டியை கட்டிக்கிட்டு விபூதி நிறைய உடம்பெல்லாம் விபூதியும் குங்குமம் பூசிக்கிட்டு காதுல கடுக்கண்ணை போட்டுக்கிட்டு எப்படியோ சில சைவ கோலங்களை போட்டுக்கிட்டு ஏமாத்துறது மிகப்பெரிய பாவத்தை சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள்ல இவங்கள வாழ்றது ரொம்ப கஷ்டம். கேள்வி.
ஐயா, இப்போ அவரு கேட்ட என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரு 10 இல்ல 15 வருஷத்துல நான் அவங்க சொந்த ஊர்ல ஜீவசமாதி ஆயிடுவேன்.
ஜீவ சமாதி என்னது எல்லாருக்கும் என்னவோ வாழைப்பழம் சாப்பிடுற மாதிரியா இருக்கு. ஜீவனோட போய் அமர்ந்தாதான் ஜீவ சமாதி. இறந்துட்டு 60 வயசு 70 வயசு என்ன முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருப்பேன், 70 வயசு 80 வயசு வரைக்கும் வாழ்க்கையை திறந்துட்டு கணவன் மனைவி விட்டு குழந்தை பாசங்கள் விட்டு தண்ணியை அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு போறது இது ஒரு விதமான பக்தி. பக்தி மார்க்கத்துல முக்தி நிலைக்கு போயிட்டு தன்னை அர்ப்பணம் பண்ணிட்டு சமாதி ஆயிடுறாங்க. ஜீவ சமாதி என்பது தன்னுடைய உடலிலே இருந்து போய் அப்படியே அமர்ந்ததுதான் ஜீவ சமாதி. இவர் ஜீவ சமாதி ஆகப்படுறாரா இல்ல வந்து சரணாகதி ஆகப்படுறாரா தெரியும்,
அது விரைவில் தான் பார்க்கணும்.
விரைவில் தான் தெரியும். இது எல்லாருக்கும் ஜீவ சமாதி ஒரு இன்னும் வாழைப்பழம் சாப்பிடுற மாதிரி பேசுது. எல்லாரும் எல்லாவும் செய்ய முடியாது.
இப்போ உங்களோட கருத்து கலையரசனுக்கு என்ன சொல்ல வரப்போறாரு?
அவருடைய கருத்துக்கள் நிறைய வேறுபாடா இருக்கு. மத்தவங்களை ஆன்மீகத்துல ரொம்ப மத்தவங்க ஏளனமாக சைவ மாவட்டம் வைணவ மாவட்டம் மற்றவர்கள் சிரிக்கிற அளவுக்கு செய்யறார். அதாவது சைவ வழிபாட்டுல இந்த பைரவ வழிபாடுகளுடைய மறுபெயர் தான் அகோர். ஆனா இவர் செய்யறது நிறைய யூடியூப்ல பாக்குற சிரிக்கிறாங்க மத்தவங்களா, என்னடா அவங்க ஜாதி மதத்துல இப்படி பேசுறாங்க, இப்படி இருக்கிற பைத்தியக்காரனா இருக்கிறாங்களா, இவங்களாம் இன்னும் விட்டுட்டு இருக்கிறியா, இவங்கள போட்டு எதுவும் பண்ண மாட்டீங்களான்ற அளவுக்கு கேக்குறாங்க. இப்போ ஒன்னையும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா தாய் நம்மளுடைய மதம், ஓகேங்களா? இது மாதிரி தலையும் தெரியாம பாதமும் தெரியாம ஒரு வருஷம் 2 வருஷத்துல போயிட்டு அகோரி ஆகணும்னா அதெல்லாம் முடியாத காரியம். அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு பித்து பிடிச்சவர் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை, எதுவுமே தெரியல, பித்து பிடிச்சவங்களை தான் நான் சொல்ல முடியும்.
பைத்தியம். நன்றி, வணக்கம்.